டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் விசாரணையில் இருந்து தப்பிக்க தமிழக அரசு தரப்பிலிருந்து என்னென்னவோ செய்து பார்த்தார்கள். விசாரணைக்கு தடை கேட்டார்கள். அதற்கு உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இப்போது முன்கணிப்பு குற்றத்தையே ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான வேலைகளை பார்க்கிறார்கள். அதை மோப்பம் பிடித்துதான் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தொடர்ந்திருக்கிறார் திருநெல்வேலி வழக்கறிஞர். இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் கடுமை காட்டியிருப்பதால் senthilbalaji, முத்துசாமி போன்ற அமைச்சர்களும் தமிழக அரசு தரப்பும் வெளவெளுத்துதான் போயிருக்கிறார்கள் என்கின்றன விவரம் அறிந்த அமலாக்கத்துறை வட்டாரங்கள். இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கே அரசு தரப்பில் கடுமையாக ஆட்சேபித்திருக்கிறார்கள். கடந்த மே பதினான்காம் தேதி உயர்நீதிமன்றத்தின் விடுமுறை கால அமர்வில் நடந்த விசாரணையில் டாஸ்மாக் விவகாரத்திற்கும் மனுதாரருக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, இதை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளக் கூடாது என வாதிட்டார்கள். ஆனால் நீதிபதிகள் G R Swaminathan, V Lakshmi Narayanan அடங்கிய அமர்வானது அரசு தரப்பு வாதத்தை ஏற்க மறுத்துவிட்டது. எதை விசாரணைக்கு ஏற்க வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம். மனுதாரரின் கேள்விக்கு முதலில் பதில் சொல்லுங்கள். டாஸ்மாக் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்திருக்கும் வழக்குகளின் நிலை என்ன என்பது குறித்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்யுங்கள். ஒரு வார காலம் அவகாசம் தருகிறேன் என நீதிபதி சுவாமிநாதன் சொல்லவும், அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ரவீந்திரன் ஒரு வார கால அவகாசமானது போதாது, இது குறித்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்கிறோம், எல்லா மாவட்டங்களில் இருந்தும் தரவுகளை திரட்ட வேண்டும், இரண்டு வாரங்களாவது அவகாசம் அளிக்க வேண்டும் என வாதாடினார். அதை ஏற்காத நீதிபதி ஒரு வாரம்தான் அவகாசம், அதற்குள் பதில் சொல்கிறீர்களா இல்லை இன்றே ஆர்டர் போடவா என கடுமை காட்டவும், வரும் மே இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் டாஸ்மாக் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்திருக்கும் வழக்குகளின் நிலையை அறிக்கையாக தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறது தமிழக அரசு தரப்பு. அமலாக்கத்துறையின் விசாரணை பிடியிலிருந்து தப்புவதற்காக முன்கணிப்பு குற்றத்தையே ஊற்றி மூடுவதற்கு உண்டான வேலைகளை பார்த்திருக்கின்றனர். அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையில் உள்ள வழக்குகளை முடித்து வைத்து விட்டால் சட்டப்படி அமலாக்கத்துறையின் விசாரணையும் தடைபட்டு போய்விடும். டாஸ்மாக் முறைகேடு வழக்கின் விசாரணையும் இழுத்து மூடப்பட்டுவிடும். அதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணையில் இருந்த சில வழக்குகள் சத்தமில்லாமல் முடித்து வைக்கப்பட்டதாக தெரிகிறது. அந்த நாற்பத்தி ஓரு எஃப் ஐ ஆர்களின் கதி என்ன என்பது இன்று வரை தெரியவில்லை. டாஸ்மாக் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்திருக்கும் வழக்குகளின் நிலை குறித்து அறிக்கை அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதால் மே இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு அளிக்கப் போகும் அறிக்கையில் முழு விவரமும் தெரிய வந்துவிடும். ஒருவேளை டாஸ்மாக் தலைமையகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனைக்கு பிறகு சில டாஸ்மாக் வழக்குகள் லஞ்ச ஒழிப்புத்துறையால் மூடப்பட்டிருப்பது தெரிய வந்தால் அதையே காரணமாக காட்டி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்படலாம். வழக்கை இழுத்து மூடியதற்காக சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் சிக்கல்கள் எழலாம். அதனால் திருநெல்வேலி வழக்கறிஞர் தொடுத்திருக்கும் பொதுநல வழக்கை அமலாக்கத்துறையும் ஆர்வமாக தான் கவனித்து வருகிறது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டால் அதன் பின்னர் அமலாக்கத்துறையின் விசாரணை வேகம் பன்மடங்கு அதிகரிக்கும். டாஸ்மாக் முறைகேடு வழக்கு மாறியிருக்கிறது. டெல்லியின் கைக்கு கிடைத்திருக்கும் பெரிய அஸ்திரம்தான் இந்த வழக்கு. senthilbalaji இதில் ஒரு முக்கிய புள்ளி என்றால், senthilbalaji சிறையில் இருந்த காலகட்டத்தில் அண்ணா நகரை சேர்ந்த பிரமுகர் தான் டாஸ்மாக் பி எஃப் கணக்குகளை எல்லாம் கவனித்துக் கொண்டார். அவரை ரேடாரில் கொண்டு வந்திருக்கும் அமலாக்கத்துறை அவர் மூலமாக மேலிடத்தை வளைக்கவும் திட்டமிட்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.